தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் அதிகனமழை எச்சரிக்கை இந்த வாரத் தொடக்கத்தில் இருந்தே வானிலை ஆய்வு மையத்தால் வழங்கப்பட்டு வந்தது. ஒவ்வொரு முறையும் மழை குறித்த எச்சரிக்கைகளை வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கும் போது அதற்காக மழைப்பொழிவு, புயல் எச்சரிக்கை, ரெட், ஆரஞ்சு அலர்ட், பருவமழை என பல அறிவியல் சொற்களை பயன்படுத்துவார்கள். இத்தகைய சொற்களின் பொருள் என்ன, அவை குறிக்கும் வானிலை முன்னறிவிப்புகள் என்ன என்ற சந்தேகம் நம்மில் பலருக்கும் இருக்கும். இந்த கட்டுரை இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள கலைச் சொற்களின் தொகுப்பு மற்றும் அதன் இணையதளத்தில் அளிக்கப்பட்டுள்ள விளக்கங்களின் அடிப்படையில் அந்தச் சந்தேகங்களை தெளிவுபடுத்த முயல்கிறது. பருவமழை மான்சூன் ரெயின் என்றால் என்ன? காற்றின் திசையில் ஏற்படும் பருவகால மாற்றத்தின் விளைவாக நிகழும் மழைப்பொழிவே பருவமழை எனப்படுகிறது. பருவமழைக்காலம் வருடாந்திர மழைப்பொழிவில் பெரும் பங்கை வகிக்கிறது. பருவமழை என்பது பெரும்பாலும் இந்திய பெருங்கடலுடன் தொடர்புடையது என்றாலும், அவை அமெரிக்காவின் பல பகுதிகள் உட்பட பல வெப்பமண்டல மற்றும் மிதவெப்ப மண்டல பகுதிகளிலும் நிகழும். உதாரணத்திற்கு, தாய்லாந்தில் மே முதல் அக்டோபர் வரை, மாலத்தீவு, வியட்நாமில் மே முதல் டிசம்பர் வரை, வடக்கு பிரேசிலில் டிசம்பர் முதல் மார்ச் வரை, வடக்கு ஆஸ்திரேலியாவில் டிசம்பர் முதல் மார்ச் வரை பருவமழை பெய்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவமழையும், அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவமழையும் பெய்கிறது. புயல் Cyclone என்றால் என்ன? காற்றழுத்தம் தீவிரமடையும் போது சூழல் ஏதுவாக இருப்பின் அது வெப்பமண்டல புயலாக உருப்பெறக்கூடும். இதற்கு 2016ஆம் ஆண்டின் வர்தா புயலை உதாரணமாக கூறலாம். புயல் பொதுவாக கண், ஆய் எனப்படும் ஓர் அமைதியான மையப்பகுதியைக் கொண்டிருக்கும். இங்கு தெளிவான வானமும் லேசான காற்றும் இருக்கும். புயலின் மற்ற பகுதிகளுடன் ஒப்பிடும்போது கண் பகுதி மிக அமைதியானதாக இருக்கும். இதன் விட்டம் ஒரு சில கிலோமீட்டர்களில் இருந்து 30 கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடும். 2016ஆம் ஆண்டில் உருவான வர்தா புயலின் விட்டம் சுமார் 30 கிலோமீட்டர் வரை இருந்ததாக மதிப்பிடப்பட்டது. புயலின் கண் பகுதியை பலத்த காற்றும் கனமழையும் நிறைந்த கண்சுவர் ஐவால் சூழ்ந்திருக்கும். இங்கு மிகத் தீவிரமான வானிலை நிலவும். இந்த பகுதியில் பலத்த காற்று, இடியுடன் கூடிய கனமழை இருக்கும். இது பெரும்பாலும் புயலின் மிகவும் ஆபத்தான பகுதியாக வரையறுக்கப்படுகிறது. கண்சுவர் பகுதியின் வெளிப்புறத்தை சுற்றி சுழல் மழைப்பட்டைகள் சூழ்ந்திருக்கும். அதன் வெளிப்புறத்தை சுழல் மழைப்பட்டைகள் ஸ்பைரல் ரெயின்பேண்ட்ஸ் சூழ்ந்திருக்கும். இங்கு லேசான முதல் மிதமான அளவுக்கு மழை பெய்யலாம். இங்கு புயலின் தீவிரம் கண்சுவரை விட குறைவாகவே இருக்கும். மழைப்பொழிவு குறித்த வானிலை முன்னறிவிப்பு சொற்கள். ஈர்ப்பதம் ஹியூமிடிட்டி சோகஸ்மைலி ஈரப்பதம் என்பது காற்றில் உள்ள நீராவியின் அளவை குறிக்கிறது.
வெப்பநிலை டெம்பரேச்சர் சோகஸ்மைலி காற்று எவ்வளவு சூடாக அல்லது குளிர்ச்சியாக உள்ளது என்பதை வெப்பநிலை குறிக்கிறது. மழைப்பொழிவு ரெயின்ஃபால் சோகஸ்மைலி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் பதிவாகும் மழையின் அளவு. மேகமூட்டம் கிளவுட் கவர் சோகஸ்மைலி மழை மேகங்கள் சூழ்ந்த வான் பகுதியை குறிக்க பயன்படுகிறது. காற்றின் திசை மற்றும் வேகம் வைண்ட் ஸ்பீட் அண்ட் டைரக்ஷன் சோகஸ்மைலி காற்று எவ்வளவு வேகமாக வீசுகிறது, எந்த திசையில் வீசுகிறது என்பதை குறிக்கிறது. தமிழ்நாட்டில் புயல்களின் போது காற்றின் திசையும் வேகமும் முக்கியத்துவம் பெறுகின்றன. குறிப்பாக கடலோரப் பகுதிகளில் புயலின் தாக்கத்தை தீர்மானிக்க உதவுகின்றன. இடியுடன் கூடிய மழை தண்டர்ஸ்டார்ம்ஸ் சோகஸ்மைலி இது குறுகிய கால ஆனால் தீவிரமாக நிகழும் வானிலை நிகழ்வு. இதன்போது இடி மின்னலுடன் கூடிய கனமழை இருக்கும். ஒட்டுமொத்த மழைப்பொழிவு கியூமுலேட்டிவ் ரெயின்ஃபால் சோகஸ்மைலி ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் பெய்யும் மழையின் மொத்த அளவை குறிக்கிறது. ஒரு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டில் எவ்வளவு மழை பொழிந்தது என்பதை குறிக்க இந்த பதம் பயன்படுத்தப்படுகிறது. புயல் எச்சரிக்கை தொடர்பான சொற்கள் என்ன? பலத்த காற்று ஸ்குவல் சோகஸ்மைலி காற்றின் வேகம் நிமிடத்திற்கு குறைந்தபட்சம் 16 முதல் 22 நாட்ஸ் வரை அதிகமாக இருக்கும் சூழ்நிலை. வெப்பமண்டல புயல் டிராபிக்கல் ஸ்டார்ம் சோகஸ்மைலி வெப்பமண்டல புயல் என்பது மணிக்கு 62 முதல் 118 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடிய ஒரு வானிலை நிகழ்வு. இது சூடான கடல் நீரில் உருவாகிறது. இது அதிக மழையை உருவாக்கக்கூடியது. அதேவேளையில் தீவிர புயல்களாக வலுப்பெறுவதற்கு முன்பாக இது உருவாகக்கூடும். புயல் சுழற்சி சைக்ளானிக் சர்க்குலேஷன் சோகஸ்மைலி புயல் சுழற்சி என்பது குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையில் இருக்கும் காற்றின் சுழற்சியை குறிக்கிறது. இந்த காற்று சுழற்சி வடக்கு அரைக்கோளத்தில் எதிர்கடிகார திசையிலும் தெற்கு அரைக்கோளத்தில் கடிகார திசையிலும் இருக்கும். கடலில் இருந்து நிலம் நோக்கி நகரும் புயல் குறித்த எச்சரிக்கை லேண்ட்ஃபால் வார்னிங் சோகஸ்மைலி கடலில் உருவாகும் புயல் நிலப்பகுதியை நோக்கி நகர்ந்து வருவதை இது குறிக்கிறது. இதன்போது கடுமையான வானிலை நிலவும். பலத்த காற்றும் கனமழையும் இருக்கும் என்பதால் வெள்ள அபாயங்கள் அதிகமாகவே முன்கணிக்கப்பட்டு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. புயலின் முன்கணிக்கப்பட்ட பாதை ஃபோர்காஸ்ட் ட்ராக் சோகஸ்மைலி அதாவது ஒரு புயலின் நகர்வை கணித்து அது எந்த பகுதிகளை கடந்து வரும், எங்கு கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படும் தோராயமான பாதையே புயலின் முன்கணிக்கப்பட்ட பாதை எனப்படுகிறது. இது புயல் எங்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை கணித்து அதற்கேற்ப தயார் நிலையை கொண்டுவர உதவுகிறது. மழை எச்சரிக்கை அமைப்பு மழை அளவுகள் மற்றும் வெள்ள அபாயம் குறித்து கண்காணித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை வழங்க மழை எச்சரிக்கை அமைப்பு உதவுகிறது.
மஞ்சள் எச்சரிக்கை, எல்லோ அலர்ட் சோகஸ்மேலி அபாயங்களை விளைவிக்கக்கூடிய நிலைமை உடனடியாக இல்லை என்றாலும் கடுமையான வானிலைக்கு வழிவகுக்கும் நிலைமைகள் உருவாகி வருவதை மஞ்சள் எச்சரிக்கை உணர்த்துகிறது. தோராயமாக 6 சென்டிமீட்டர் முதல் 11 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகும் நிலை இருந்தால் மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்படும். ஆரஞ்சு எச்சரிக்கை, ஆரஞ்சு அலர்ட் சோகஸ்மேலி குறிப்பிடத்தக்க இடையூறுகள், ஆபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய கடுமையான வானிலை நிலவும் என்று எச்சரிக்கிறது. சாத்தியமான பாதிப்புகளுக்கு தயாராகவும் வானிலை நிலவரம் குறித்து தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய அவசியத்தை உணரவும் இதுவோர் எச்சரிக்கையாக செயல்படுகிறது. மழை அளவு 11 முதல் 20 சென்டிமீட்டர் வரை பெய்யும் என கணிக்கப்பட்டால் ஆரஞ்சு எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. சிவப்பு எச்சரிக்கை, ரெட் அலர்ட் சோகஸ்மேலி தீவிர வானிலை நிலைமைகள் விரைவில் நிகழப்போகிறது என்பதை குறிக்க சிவப்பு எச்சரிக்கை பயன்படுத்தப்படுகிறது. சிவப்பு எச்சரிக்கை என்னும்போது உயிர் மற்றும் உடைமைகளுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஆபத்து இருப்பதாக பொருள். மக்கள் உடனடியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் அவசரகால அறிவுறுத்தல்களை பின்பற்றவும் இதன்போது அறிவுறுத்தப்படுகிறார்கள். 20 சென்டிமீட்டருக்கு மேற்பட்ட அளவில் அதிக மழை பெய்யும் என கணிக்கப்பட்டால் சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. வானிலை முன்னறிவிப்பில் பயன்படுத்தும் பொதுவான சொற்கள் யாவை? மிக லேசான மழை மற்றும் லேசான மழை 2.4 மில்லி மீட்டர் வரையிலான மழைப்பொழிவு மிக லேசான மழை எனவும், 2.5 முதல் 15.5 மில்லி மீட்டர் வரையிலான மழைப்பொழிவு லேசான மழை எனவும் அழைக்கப்படுகிறது. மிதமான மழை 15.6 முதல் 64.4 மில்லி மீட்டர் வரையிலான மழைப்பொழிவு மிதமான மழை என்றழைக்கப்படுகிறது. கனமழை மற்றும் மிக கனமழை 7 சென்டிமீட்டர் முதல் 11 சென்டிமீட்டர் வரையிலான மழைப்பொழிவு கனமழை என்றும், 12 முதல் 20 சென்டிமீட்டர் வரையிலான மழைப்பொழிவு அதி கனமழை எனவும் குறிப்பிடப்படுகிறது. அதி கனமழை 21 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவு. இயல்புக்கு மாறான மழை ஒரு மாதத்தில் அல்லது ஒரு பருவகாலத்தில் ஓரிடத்தில் இதுவரை பெய்த அதிக அளவு மழையை மீறும் அளவுக்கு மழைப்பொழிவு பதிவானால் இயல்புக்கு மாறான மழை எனப்படுகிறது. ஆனால் மழைப்பொழிவு குறைந்தபட்சம் 12 சென்டிமீட்டர் இருந்தால் மட்டுமே இதன் கீழ் வரையறுக்கப்படும். மேகவெடிப்பு பெருமழை மணிக்கு 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை கொட்டித் தீர்ப்பது. ஆலங்கட்டி மழை. ஆலங்கட்டி மழை என்பது வளிமண்டலத்தில் இருந்து பனித்துகள்கள் விழக்கூடிய வானிலை நிகழ்வு.
இது பெரும்பாலும் இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படும். வட இந்தியாவுடன் ஒப்பிடுகையில் தமிழ்நாட்டில் ஆலங்கட்டி மழை பெய்யும் விகிதம் குறைவுதான். இருப்பினும் சமீபத்திய ஆண்டுகளில் பருவமழைக்கு முந்தைய காலத்திலோ அல்லது பருவமழை காலங்களிலோ ஆலங்கட்டி மழை பெய்வது அதிகம் பதிவாகியுள்ளது. இவை போக 24 மணி நேரத்தில் இரு மழைப்பொழிவுகளுக்கு மேற்பட்டு, ஆனால் இடையிடையே முற்றிலும் மழை இல்லாமலும் இருக்கக்கூடிய சரமழை ஷாவர், 24 மணி நேரத்தில் இரு மழைப்பொழிவுகளுக்கு மேற்பட்டும் ஆனால் விட்டுவிட்டு பெய்யக்கூடிய விட்டுவிட்டு மழை இன்டர்மிட்டன்ட் ரெயின், 24 மணி நேரமும் தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கும் தொடர் மழை கண்டினியூஸ் ரெயின் ஆகியவை வானிலை முன்னறிவிப்பில் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய கலைச்சொற்களாக உள்ளன.